அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா? திருச்சியில் நடந்த ரகசிய சந்திப்பு. எடப்பாடியிடம் மோடி சொன்ன விஷயம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தல்களில் பாஜக, பாமக இன்னும் சில உதிரி கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைத்து அதிமுக தேர்தலை சந்தித்தது. சட்டசபை தேர்தலிலும் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்தது. இதன் பின் அதிமுக பாஜக இடையே உரசல் ஏற்பட்டது. ஜெயலலிதா குறித்து தமிழக பாஜக தலைவராக இருந்த Annamalai கூறிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தின. இதையடுத்து பாஜக கூட்டணியை அதிமுக முறித்தது. இனிமேல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றார் பழனிசாமி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி சென்னை வந்தார். தமிழக பாஜக தலைவராக இருந்த Annamalai மாற்றப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். இதையடுத்து சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு பழனிசாமி வந்து அமித்ஷாவுடன் பேசினார். அப்போது நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா கூறினார். அதன் பின் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிதான் என்று அமித்ஷா கூறிவிட்டார். இதை வைத்து Annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழிசை போன்றவர்கள் அதிமுக ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்று பேச தொடங்கினார். இது அதிமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. எனவே கூட்டணி கட்சியை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று பழனிசாமி கூறினார். இந்நிலையில் பாஜகவின் ஆட்சியில் பங்கு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ள பழனிசாமி, ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஏமாளி அல்ல என்று பேசி கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தினார். அத்துடன் அதிமுக கூட்டணிக்கு பிரம்மாண்ட கட்சி ஒன்று வருகிறது என்றார். இதனால் பாஜகவை கழற்றிவிட்டு தவெக, நாம் தமிழர் கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வரவே அவர் இப்படி பேசியதாக சொல்லப்பட்டது. ஆனால் விஜய், சீமான் ஆகியோர் பிடிகொடுக்கவில்லை. இந்த சூழலில் பிரதமர் மோடி தமிழகம் வந்தார். தூத்துக்குடியில் நடந்த அரசு நிகழ்ச்சிக்கு பின் அங்கிருந்து திருச்சி வந்தார். அவரை திருச்சி விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வரவேற்றார். இதற்காக பழனிசாமி ஏற்கனவே திட்டமிட்டிருந்த தனது பிரச்சாரத்தை ஒத்திவைத்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின் முதல் முறையாக பிரதமரை பழனிசாமி சந்தித்தார். அப்போது பிரதமருக்கு கை கொடுத்தார், வணக்கம் போட்டார் பழனிசாமி. அதிமுக தலைமையிலான ஆட்சியா அல்லது பாஜக பங்கு பெறும் கூட்டணி ஆட்சியா என்ற விவாகரத்துக்கு பிரதமருடன் பேச பழனிசாமி முற்றுப்புள்ளி வைப்பார் என அதிமுகவினர் எதிர்பார்த்தனர். ஆனால் பிரதமர் மோடியுடன் கை குலுக்கியதோடு பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்தது. எனவே இந்த பிரச்சனை தீராமல் தமிழகத்தில் அதிமுக ஆட்சியா இல்ல கூட்டணி ஆட்சியா என்று விவாதம் தொடர்கிறது. அதிமுகவினரும் குழப்பத்துக்கு முடிவு தெரியாமல் தவித்துக் கொண்டுள்ளனர்.
साथियों, चोला युग में भारत ने जिस आर्थिक और सामाजिक सामरिक उन्नति का शिखर छुआ है, वो आज भी हमारी प्रेरणा है। राज राजा चोला ने एक पावरफुल नेवी बनाई। राजेंद्र चोला ने इसे और सुदृढ़ किया।
நண்பர்களே, சோழர்கள் காலத்திலே எந்த பொருளாதார போர்த்திற உன்னத உயரங்களை பாரதம் தொட்டதோ அவை இன்றும் கூட நமது கருத்தூக்கங்கள். ராஜராஜ சோழன் ஒரு சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கினார். ராஜேந்திர சோழன் இதை மேலும் பலப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார்.
उनके दौर में कई प्रशासनिक सुधार भी किए गए। उन्होंने लोकल एडमिनिस्ट्रेटिव सिस्टम को सशक्त बनाया, एक मजबूत राजस्व प्रणाली लागू की गई, व्यापारिक उन्नति, समुद्री मार्गों का इस्तेमाल, कला और संस्कृति का प्रचार प्रसार, भारत हर दिशा में तेजी से आगे बढ़ रहा था।
அவருடைய காலகட்டத்திலே பல்வேறு நிர்வாக மேம்பாடுகள் புரியப்பட்டன. அவர் உள்ளூர் நிர்வாக அமைப்பினை சக்தியுடையதாக ஆக்கினார். ஒரு பலமான நிதி வழிமுறையை அமல் செய்தார். வியாபார உயர்வு, கடல் மார்க்கங்களின் பயன்பாடு, கலை மற்றும் கலாச்சாரத்தின் பிரச்சாரம், இப்படியாக பாரதம் அனைத்து திசைகளிலும் விரைவாக முன்னேறிக் கொண்டிருந்தது.
साथियों, चोला साम्राज्य के नए भारत के निर्माण के लिए एक प्राचीन रोड मैप की तरह है। यह हमें बताता है, अगर हमें विकसित राष्ट्र बनाना है तो हमें एकता पर जोर देना होगा। हमें हमारी नेवी को, हमारी डिफेंस फोर्सेस को मजबूत बनाना होगा। हमें नए अवसरों को तलाशना होगा और इस सबके साथ ही अपने मूल्यों को उसको भी सहेज कर रखना होगा। और मुझे संतोष है कि देश आज इसी प्रेरणा से आगे बढ़ रहा है।
நண்பர்களே, சோழ சாம்ராஜ்யம் புதிய பாரதத்தின் நிர்மாணத்திற்கான பழமையான சாலை வரைபடம் போன்றது. நாம் வளர்ச்சியடைந்த தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையின் மீது அழுத்தம் அளிக்க வேண்டும். நாம் நமது கடற்படையினை, நமது பாதுகாப்பு படைகளை பலமுள்ளவையாக ஆக்க வேண்டும். நாம் புதிய சந்தர்ப்பங்களை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் இவை அனைத்தோடும் கூடவே நமது விழுமியங்களையும் நன்கு பாதுகாத்து பேண வேண்டும். இன்று தேசம் இந்த உத்வேகத்தை தாங்கி முன்னேறி வருகின்றது என்பது எனக்கு பேருவகையை அளிக்கின்றது.
साथियों, आज का भारत अपनी सुरक्षा को सर्वोपरि रखता है। अभी ऑपरेशन सिंदूर के दौरान ऑपरेशन सिंदूर के दौरान दुनिया ने देखा है कि कोई अगर भारत की सुरक्षा और संप्रभुता पर हमला करता है तो भारत उसे कैसे जवाब देता है। ऑपरेशन सिंदूर ऑपरेशन सिंदूर ने दिखा दिया है कि भारत के दुश्मनों के लिए, आतंकवादियों के लिए अब कोई ठिकाना सुरक्षित नहीं है। और आज जब मैं हेलीपैड से यहां आ रहा था, तीन चार किलोमीटर का रास्ता काटते हुए, और अचानक मैंने देखा एक बड़ा रोड शो बन गया और हर एक के मुंह से ऑपरेशन सिंदूर का जय जयकार हो रहा था। ये पूरे देश में ऑपरेशन सिंदूर ने एक नई चेतना जगाई है, नया आत्मविश्वास पैदा किया है और दुनिया को भी भारत की शक्ति को स्वीकार करना पड़ रहा है।
நண்பர்களே, இன்றைய பாரதம் தனது பாதுகாப்பை அனைத்தையும் விட பெரிதாக கருதுகின்றது. யாராவது பாரதத்தின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை மீது தாக்குதல் தொடுத்தால் பாரதம் எப்படிப்பட்ட பதிலடியை கொடுக்கும் என்பதை ஆபரேஷன் சிந்தூரின் போது உலகமே உற்று பார்த்தது.
பாரதத்தின் எதிரிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த ஒரு மறைவிடமும் பாதுகாப்பானது கிடையாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் வெளிச்சம் போட்டு காட்டியது. நண்பர்களே, நான் இங்கே வந்தபோது அங்கே ஹெலிபேடிலே தரையை தொட்டேன். சற்றேறக்குறைய மூன்று நான்கு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்தது அது. அப்போது அங்கே சாலையிலே ஒரு ரோட் ஷோவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனைவரிடத்திலும் ஆபரேஷன் சிந்தூரின் ஜெயகோஷம் அவர்கள் வாயிலே இதுவே மந்திர ஒலியாக ஒலித்துக் கொண்டிருந்தது. இதே உணர்வுதான் நாடு முழுவதிலும் இருக்கும் குடிமக்கள் மனதிலும் குரலிலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, பிரதிபலித்து வருகின்றது. நம் நாட்டில் மட்டுமல்ல, உலகமே இதை கண்டு வியந்து பார்க்கிறது. இந்தியாவின் வல்லமையை உலகம் தெரிந்து கொண்டு வருகின்றது.
साथियों, हम सब जानते हैं कि राजेंद्र चोला ने गंगई कौन चोलपुरम का निर्माण कराया तो उसके शिखर को तंजावुर के बृहदेश्वर मंदिर से छोटा रखा। वो अपने पिता के बनाए मंदिर को सबसे ऊंचा रखना चाहते थे। अपनी महानता के बीच भी राजेंद्र चोला ने विनम्रता दिखाई थी।
நண்பர்களே, ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணம் செய்தாலும் கூட அதனுடைய கோபுரத்தை தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலய கோபுரத்தை விட குறைவானதாக வைத்தார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். தனது தந்தையாரால் கட்டியெழுப்பப்பட்ட ஆலயத்தின் கோபுரத்தை அனைத்தையும் விட உயரமானதாக தக்க வைக்கவே அவர் விரும்பினார். தனது மகத்துவத்திற்கும் இடையேயும் கூட ராஜேந்திர சோழன் மிகுந்த பணிவினை வெளிப்படுத்தினார்.
आज का नया भारत इसी भावना पर आगे बढ़ रहा है। हम लगातार मजबूत हो रहे हैं, लेकिन हमारी भावना विश्व बंधु की है, विश्व कल्याण की है।
இன்றைய புதிய பாரதம் இதே உணர்வின் ஆதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றது. நாம் தொடர்ந்து பலமடைந்து வருகின்றோம். என்றாலும் கூட நமது உணர்வுகள் உலகத்தின் நண்பனுக்கானவை, உலக நலனுக்கானவை.
साथियों, अपनी विरासत पर गर्व की भावना को आगे बढ़ाते हुए आज मैं यहां एक और संकल्प ले रहा हूं। आने वाले समय में हम तमिलनाडु में राज राजा चोला और उनके पुत्र और महान शासक राजेंद्र चोला प्रथम की भव्य प्रतिमा स्थापित करेंगे। ये प्रतिमाएं हमारी ऐतिहासिक चेतना का आधुनिक स्तंभ हो बनेगी।
நண்பர்களே, நம்முடைய பாரம்பரியத்தின் மீது பெருமித உணர்வை முன்னெடுக்கும் வேளையிலே இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன். வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம். இந்த உருவச் சிலைகள் நமது வரலாற்று விழிப்புணர்வின் நவீன கொடிமரங்களாகும்.